வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. ரிஷபராசி நேயர்களே, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டப்போகும் பணமழை அடுத்த 100 நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். பொதுவாகவே ரிஷபராசி என்றாலே உறுதியின் சின்னம், பொறுமையின் அடையாளம், வாழ்க்கையின் உண்மையான சுகங்களை ரசிக்கும் நுட்பமான ஆன்மா. ரிஷபராசிக்காரர்கள் பிறக்கும் தருணத்திலேயே அவர்களுக்குள் ஒரு தனித்துவமான காந்த கவர்ச்சி இருக்கிறது. அவர்கள் கண்ணில் ஒரு நம்பிக்கையும், மனதில் ஒரு உறுதியும், செயல்களில் ஒரு செழிப்பும் எப்போதும் ஒளிந்து கொண்டிருக்கும். அதேபோல் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு மலை போல எவ்வளவு புயல்கள் வந்தாலும், எவ்வளவு சூழ்நிலைகள் சோதித்தாலும் அவர்கள் சாய்வதில்லை. அவர்கள் முடிவெடுத்து விட்டால் அதை மாற்ற யாராலும் முடியாது. இது நான் முடிவு செய்தது என்று சொன்னால் அது வாழ்க்கையின் விதி போல் நிறைவேறும். இவர்களின் அடையாளம் நிலைத்தன்மை. குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் உழைப்பை வாழ்வின் சுவாசமாக கருதுபவர்கள். அவர்கள் செய்யும் உழைப்பில் சோம்பல் இல்லை, சோர்வு இல்லை. ஆனால் எப்போதும் அசைக்க முடியாத ஆற்றல் மட்டுமே இருக்கும். அவர்களின் உழைப்பால் குடும்பம் செழிக்கும், சமூக வளர்ச்சி பெறும். பலர் உழைக்கும் போது நெடிய பயணத்தை நினைத்து சோர்ந்து விடுவார்கள். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் உழைப்பை ரசிப்பவர்கள். அவர்களின் கைகளால் தொடும் மண் தங்கமாக மாறும் என்று கூட சொல்லலாம். மேலும் இந்த ராசிக்காரர்கள் இயற்கையே கொடுத்த ராஜயோகத்தில் பிறந்தவர்கள். அழகான வீடுகள், செழிப்பான வாழ்க்கை, சுகவாழ்வு, நிம்மதி. All this naturally flowed into their lives. இவர்களுக்கு பிடித்தது வசதி, சுகம், கலை, இசை, சுவையான உணவு. அவர்களின் வாழ்க்கை ஒரு ருசிகரமான விருந்து போல இருக்கும். சுற்றியுள்ளவர்கள் கூட இவர்களுடன் இருக்கும் போது அந்த சுகத்தை உணர்வார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் அன்பின் களஞ்சியம். ஒருவரை நேசித்தால் முழு மனதோடு நேசிப்பார்கள். அவர்களின் அன்பு ஒரு நிழல் போல எப்போதும் நம்மை பாதுகாப்பது போல் இருக்கும். காதல் வாழ்க்கையில் அவர்கள் விசுவாசத்தின் சின்னம். காதல் மட்டுமில்லாமல் நட்பிலும் குடும்ப பாசத்திலும் இவர்களுடைய அன்பு அளவிட முடியாதது. ஒரு ரிஷபராசியினரின் அன்பை பெற்றவர்கள் வாழ்க்கையில் எதையும் இழந்தது போலவே உணர மாட்டார்கள். இசை, ஓவியம், நடனம், சிற்பம் போன்ற கலைகள் இவர்களை மிகுந்த ஈர்க்கும். கலை இவர்களின் இரத்தத்தில் ஓடும் போல் தோன்றும். இவர்களின் குரல் இனிமையானது. கைகளால் உருவாக்கும் கலைப்பாடுகள் அழகானவை. யாரும் கவனிக்காத சிறிய விஷயங்களிலும் அவர்கள் அழகை கண்டுபிடிப்பார்கள். இதனால் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் வண்ணமயமான ஓவியமாய் இருக்கும். மேலும் இவர்கள் மிகுந்த பொறுமை உடையவர்கள். மற்றவர்கள் சோர்ந்து விட்டாலும் ரிஷபராசிக்காரர்கள் கடைசி நொடி வரை போராடுவார்கள். அவர்கள் காத்திருக்க தெரிந்தவர்கள், உழைத்து பெற்ற வெற்றியை ரசிக்க தெரிந்தவர்கள். இந்த பொறுமையே அவர்களை வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெற்றி பெற செய்கிறது. ஒரு ரிஷபராசிக்காரரை நண்பனாக பெற்றால் அது வாழ்க்கையின் பெரிய வரம். அவர்கள் எப்போதும் நம் பக்கத்தில் இருப்பார்கள், நம்மை ஏமாற்ற மாட்டார்கள். சிக்கலான சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்றுவார்கள். அவர்களின் அறிவுரைகள் மலை போல உறுதியானவை. ஒரு ரிஷபராசியினரின் நட்பு ஆயுள் முழுவதும் நிலைக்கும் ஒரு அன்பின் சங்கிலி.
குறிப்பாக இவர்கள் வாழ்க்கையில் எதையும் சாதித்து விடுவார்கள். வெற்றி இவர்களை தேடி வரும். எவ்வளவு சிரமம் வந்தாலும் அவர்கள் தங்கள் பாதையை முடித்து வெற்றியை அடைவார்கள். வேலை, தொழில், வணிகம் எதிலும் இவர்களுக்கு மேல் யாரும் இல்லை. செல்வம் இவர்களிடம் பெருகும். யாராலும் தடுக்க முடியாத உயரத்தில் சென்று நிற்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தை வாழ்க்கையின் கோயிலாக கருதுவார்கள். அவர்கள் பெற்றோர்கள், வாழ்க்கை துணை, குழந்தைகள் எவராக இருந்தாலும் குடும்ப உறவுகளை மிகவும் மதிப்பார்கள். குடும்பத்தில் அவர்களே தூணாகவும் இருப்பார்கள். குடும்பம் அவர்களுடன் இருந்தால் எந்த சிரமத்தையும் அவர்கள் சிரித்து கொண்டே சமாளிப்பார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் மனவளமே அவர்களின் பெரிய ஆயுதம். எவ்வளவு சிரமம் வந்தாலும் மன உறுதி கொண்டு அதை வெல்லுவார்கள். உடல் வலிமையும் இவர்களின் பெருமை. எப்போதும் ஆரோக்கியம், உற்சாகம் இவர்களிடம் இருக்கும். அவர்கள் ஒரு சிங்கம் போல உறுதியானவர்கள், ஆனால் ஒரு தாயின் கரம் போல மென்மையானவர்கள். அதிலும் முக்கியமாக ஒரு ரிஷபராசிக்காரர் பிறந்த வீடு எப்போதும் மகிழ்ச்சியில் மலர்ந்து கொண்டிருக்கும். அவர்கள் வாழும் இடமே செல்வ வளம் நிறைந்த நிலமாக மாறிவிடும். அவர்கள் சிரிப்பே ஒரு சக்தி. அந்த சிரிப்பை கண்டாலே துக்கம் மறைந்துவிடும். அவர்களின் குரலை கேட்டாலே மனம் அமைதி அடையும். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர் ஒரு ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, அவர்கள் இயற்கையின் அரிய படைப்பு, தெய்வத்தின் சிறப்பு வரம். அவர்களின் உறுதி, அன்பு, உழைப்பு, செழிப்பு, பொறுமை இவை அனைத்தும் அவர்களை உலகில் ஒப்பில்லாதவர்களாக ஆக்கியிருக்கிறது. ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கை ஒரு தெய்வீக காவியம். அந்த காவியத்தை படிக்கும் அனைவரும் அவர்களை பார்த்து வியந்து இவர்கள்தான் உண்மையான மனிதர்களின் சிகரம் என்று சொல்லாமல் இருக்க முடியாது. அதேபோல் வருகின்ற மாதங்களில் முக்கிய கிரகங்களின் மாற்றங்கள் நடைபெற உள்ளன. இந்த கிரகங்களின் மாற்றத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டின் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்க உள்ளது. இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவீன நிலையை அடைகிறார். புதன் பகவான் மாறினாலும் குருவின் பார்வையில் வருகிறார். இந்த மாதம் பெரும்பாலும் நாட்களில் செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்பில் நல்ல விதமாக இருக்கிறார். அதிசாரம் என்கிற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உச்சம் என்கிற நிலைமையை அடைகிறார். ஏறத்தாழ 50 நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் என்கிற நிலையை அடைவது 12 ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். கெடுதல் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை உண்டாகும். ஒன்றுமே நல்லவை நடக்கவில்லை என்பவர்களுக்கும் ஓரளவு நல்லது நடக்கும் அமைப்பு உண்டாகும். 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மைகளை தரும் அமைப்பில் இந்த அக்டோபர் மாதம் அமையும். பெரிய அளவில் தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகளும் இல்லை. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் ரிஷபராசிக்காரர்கள் பெறப்போகும் நன்மைகள், பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2, 11ஆம் இடங்களில் குரு சனி இருக்கிறது. இந்த மாதம் கொஞ்சம் முன்பின் தான் இருக்கும். கிணற்றில் போட்ட கல் மாதிரி உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இருக்கும். இழுபறியான காலகட்டமாகவே இருக்க உள்ளது. சுக்கிரன் நீச்சமடையும் காலம் என்பதால் இந்த மாதத்தின் கடைசி வரை அவர் பலவீனமாக போகிறார். இதனால் எடுத்த காரியங்களில் தடைகளை சந்திப்பீர்கள்.
மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் தடைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல், ஏன் தான் வேலைக்கு செல்கிறோம் என்கின்ற சூழல் இருக்கும். வியாபாரிகள், தொழில் முனைவோருக்கு வியாபாரம் நடக்கும், ஆனால் பெரிய லாபம் கிடைக்காது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்கின்ற நிலை ஏற்படும். விவசாய பெருமக்களுக்கு மழை பெய்தாலும் பிரச்சனை, பெய்யாவிட்டாலும் பிரச்சனை என்கின்ற நிலைமை ஏற்படும். நான்காம் அதிபதி மாதத்தின் பிற்பகுதியில் நீச்சம் என்கிற பலவீன நிலையை அடைவதால் அம்மா, வாகனம், சுகம் சார்ந்த விஷயங்களில் சில விரயங்கள் ஏற்படும். இருந்தாலும் 11வது இடத்தில் சனி இருப்பது எல்லாவற்றையும் பாதுகாக்கிற அமைப்பு உண்டாகும். அக்டோபர் 18ஆம் தேதி வரை 2ஆம் தேதி இடத்தில் குரு வலிமையாக இருப்பதால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு நன்றாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அதைவிட நல்லது. டென்ஷன்கள் பெரிதாக இருக்காது. இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் மனது இப்படி இல்லை என்கிற கவலை இருந்து கொண்டே இருக்கும். மனது கவலைக்குள்ளாகும் நிலை இருந்து கொண்டேதான் இருக்கும். அதேபோல் 18 ஆண்டுகளுக்கு பிறகு செவ்வாய் மற்றும் சூரியன் இருவரும் ரிஷபராசியில் இணைய இருக்கின்றனர். இதன் காரணமாக 4 ராசிக்காரர்கள் பல நன்மைகளை பெற உள்ளனர். அதாவது இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை சோதிடத்தின்படி நவக்கிரகங்கள் அவ்வப்போது தங்கள் நிலைமையை மாற்றுகின்றன. அப்படி கிரகங்கள் ராசியை மாற்றும் பொழுது பிற கிரகங்களுடன் இணைந்து யோகங்களை உருவாக்குகின்றன. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதம் சூரிய பகவான் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் பல வழிகளில் நன்மைகள் நடக்க உள்ளது. இந்த கிரகங்களின் சேர்க்கை ரிஷபராசியின் 4வது வீட்டில் நிகழ உள்ளது. இதன் காரணமாக தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை காண்பார்கள். நிதிநிலை மேம்படும். பணத்தை சேமிப்பதில் வெற்றியை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சொத்து, ரியல் எஸ்டேட் மற்றும் மருத்துவ துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியம் சாதிப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகமும் கிடைக்கும். குடும்ப வாழ்வில் அமைதி நிலவும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் படிப்பு மற்றும் எதிர்கால திட்டங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் உங்களிடம் முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். குடும்ப சொத்து விஷயங்களில் சாதகமான முடிவுகள் எடுக்கப்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். அமோகமான மாதமாகவே இருக்க உள்ளது. புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நேரம். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஒப்பந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். பணவரவில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட மாதங்களாக தேங்கிய பணம் கைக்கு வரும். முதலீடுகளில் நல்ல லாபம் எதிர்பார்க்கலாம். சேமிப்பு விகிதம் அதிகரிக்கும். சொத்து வாங்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும்.
உடல்நிலை மிகச்சிறப்பாக இருக்கும். நீண்ட மாதங்களாக இருந்த சிறிய உடல்நல பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக மன அமைதி கிடைக்கும். உடற்பயிற்சி செய்ய ஆர்வம் ஏற்படும். சரியான உணவு முறையை பின்பற்ற வேண்டும். மன அழுத்தம் குறையும். நல்ல தூக்கம் கிடைக்கும். சுகாதாரம் விஷயங்களில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆதரவும் கிடைக்கும். ஆராய்ச்சி பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். தொழில்முறை படிப்புகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அறிவு வளர்ச்சிக்கு சாதகமான நாள். கோயில் நேர்த்திக்கடன் செலுத்த வாய்ப்பு கிடைக்கும். பூஜை பாராயணங்களில் ஈடுபடுவீர்கள். குரு வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். ஆன்மீக நூல்கள் படிக்க ஆர்வம் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு சிறப்பான பலன் தரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். வாகன வாங்குதல் விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பயணங்கள் சிறப்பாக அமையும். தொலைநகர பயணங்கள் லாபம் கிடைக்கும். வாகன பராமரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். போக்குவரத்து செலவுகள் குறையும். பயண திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். அதிகார பதவிகளில் இருப்பவர்களின் அறிமுகமும் கிடைக்கும். சமூக செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். புதிய நட்பு உறவுகள் ஏற்படும். சமூக மரியாதை அதிகரிக்கும். அரசியல் தொடர்புகள் வலுப்படும். கலை இலக்கிய செயல்பாடுகளில் பங்கேற்பீர்கள். உங்கள் பேச்சுத்திறன் மிக சிறப்பாக இருக்கும். எந்த சிக்கலான விஷயங்களையும் தெளிவாக விளக்கி உங்கள் சார்பில் மற்றவர்களை நம்ப வைக்க முடியும். வியாபார பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைக்கும். தீர்மானம் எடுப்பதில் தாமதிக்காதீர்கள். வெள்ளை, இளஞ்சிவப்பு, கிரீம் தவிர்க்க வேண்டிய நிறங்கள். கருப்பு, அடர்நிலம் நல்ல திசை வடக்கு. வடகிழக்கு நல்ல நேரம் காலை 7 to 9, மாலை 5 to 7. குறிப்பாக வேலை பளு காரணமாக சோர்வு ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் முன்னேறினால் பிற்பகலில் சாதகமான பலன் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய உழைப்பு கவனித்து பாராட்டுவார்கள். வியாபாரம் தொடர்பானவர்களுக்கு புதிய தொடர்புகள் கிடைக்கும். விற்பனை அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் புதிய முதலீடுகளில் அலைந்து செல்ல வேண்டாம். பழைய அனுபவங்களை கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் பேசும் போது மென்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். பெற்றோரின் ஆலோசனைகளை மதியுங்கள். உறவினர்களின் ஆதரவும் கிடைக்கும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சி தரும் செய்தி வரும். பணம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத செலவுகள் வரலாம். பழைய கடன் தொடர்பான விஷயங்கள் சற்று சிரமம் தரும். ஆனால் பிற்பகலில் வருமானம் அதிகரித்து மன நிறைவு தரும். நிலம் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியங்களில் சற்று சோர்வு இருக்கலாம். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். அதிகமாக வேலை பார்க்கும் பழக்கத்தை கட்டுப்படுத்துங்கள். மன அமைதி பெற தியானம் உதவும். ஏனென்றால் ரிஷபராசி லக்கணக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டுள்ளது. சூரியன், சந்திரன், கேது இணைவு பஞ்சமஸ்தானம் என்பது முதுகெலும்பு. நன்றாக இருப்பீர்கள். திடீரென முதுகெலும்பில் வலி, வேதனை ஏற்படும். அப்பாவுடைய பாட்டி அம்மாவின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. ஐந்தாம் இடம் என்பது முதல் புத்திரன், அவருடைய உடல்நிலையை பார்த்து கொள்வதும் நல்லது. சூரியன், சந்திரன், கேது சேரும் போது நாம் சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தத்தில் தண்ணீரால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
சூரியன் கேது சேரும் போது மூளையில் சில பாதிப்புகள், தலைவலி, ஒற்றை தலைவலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சாப்பிடும் முன்பே விஷமாக மாறும் தன்மை ஏற்படும். இதனால் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மைகளை தரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு பதவி கட்டாயமாக பறிபோகும். இல்லையென்றால் சட்ட சிக்கலில் சிக்கும் வாய்ப்புள்ளது. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிவனுக்கு ருத்ராபிஷேகத்துக்கு கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். மாமனார், அப்பா, அம்மாவின் உறவினர்களின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு கட்டு தர்ப்பப்பை செம்பு பாத்திரத்தில் நெல் கோதுமையுடன் போட்டு தானமாக கொடுப்பது நல்லது. 100% வெற்றிகள் ஏற்படும். பயம், குழப்பம் நீங்கும். எதிர்மறையான விஷயங்கள் நீங்கும். அதேபோல் சுக்கிரன் ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் ஸ்தானங்களில் சஞ்சரிப்பதால் காரிய அனுகூலங்கள் உண்டாகும். நினைத்த காரியம் யாவும் வெற்றிகளை தரும். கணவன் மனைவி உறவு பலப்படும். மேலும் வருட கோள்களில் குரு 2ஆம் இடத்திலும், சனி பகவான் 11வது இடத்திலும், ராகு 10ஆம் இடத்திலும் பலமாக இருப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். விவாகரத்து பெற்றவர்களுக்கு மறுமணம் நடக்கும். பங்காளிகளுக்குள் இருந்து வந்த பகை மறையும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் உருவாகும். மருத்துவ விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். தந்தை மகன் உறவு பலப்படும். பழைய பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் பெறுவீர்கள். இந்த மாதம் 27ஆம் தேதி வரை செவ்வாய் 6ஆம் வீட்டில் பலப்படுவதால் துணிச்சலாக எதையும் செய்து முடிப்பீர்கள். தொழில் போட்டிகள் குறையும். 4ஆம் வீட்டில் கேது பலவீனப்படுவதால் தாயாரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். தாயாருடன் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாகும். அக்டோபர் 26, 27, 28 தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இதற்கான பரிகாரம் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடும் அர்ச்சனையும் செய்து வாருங்கள். நல்லதே நடக்கப் போகிறது. ஏனென்றால் ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றப் போகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்தப் போகிறது. சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களின் நிலையை அக்டோபர் மாதத்தில் மாற்றுகின்றன. நவ பஞ்சம, மாளவிய மற்றும் ருச்சக ராஜயோகம் போன்ற கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் மிகவும் மோசமான மாதமாக இருக்கப் போகிறது. இது அவர்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்துகிறது. இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் அக்டோபர் மாதங்களில் எதிர்மறையான பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். அதில் முதல் ராசியாக ரிஷப ராசியும் இருக்கிறது. அக்டோபர் மாத கிரக பெயர்ச்சிகள் ரிஷப ராசியினருக்கு எதிர்பார்த்த ஆபத்துகளை ஏற்படுத்தப் போகிறது. செவ்வாய் பெயர்ச்சி அவர்களுக்கு கடுமையான தீங்குகளை ஏற்படுத்தப் போகிறது. செவ்வாய் பெயர்ச்சி ரிஷபராசியினரின் ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கிறது. அது மட்டுமில்லாமல் இதனால் அவர்களின் திருமண வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள் மற்றும் நெருக்கடிகள் ஏற்படுகின்றன. இந்த மாதம் அவர்களின் தொழில் வாழ்க்கைக்கு ஏற்றதல்ல. புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு இது சாதகமான நேரமல்ல. தேவையற்ற செலவுகளும் அதிகரிக்கும். இது உங்கள் சேமிப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும். மொத்தத்தில் அக்டோபர் மாதங்களில் ரிஷபராசியினர் தங்கள் வாழ்க்கையில் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். மேலும் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கப் போகிறார். மேலும் ரிஷப ராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். இதுவரை தடையாக விஷயங்கள் எல்லாம் நீங்கும். பிள்ளைகளிடத்தில் மட்டும் கோபத்தை தவிர்ப்பது, இனிமையான வார்த்தைகளை பேசுவதும் நல்லது. பிள்ளைகளின் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பது நல்லது. பழைய கடன்களை அடைத்து முடிப்பதற்கான உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை தரும். யோகா பலன்கள் அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள், மரப்பாரங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்கும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். நல்ல காலகட்டமாகவே இருக்க உள்ளது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அற்புதமான மாற்றம், நம்பிக்கைகள் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் மாற்றங்களை செய்யலாம் என்பது போன்ற விஷயங்களில் இருந்து சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். ஏனென்றால் உணவு முறையில் கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்வது நல்லது. இல்லை என்றால் பெரிய பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உத்தியோகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். வாகன அமைப்பில் அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகளிடத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. அவர்களிடம் வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. காது, மூக்கு, தொண்டை, அடிவயிறு, கழிவு பாதை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமை தோறும் மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் சாப்பாடு தானமாக அளிப்பது ஏற்றத்தையும் நன்மைகளையும் தரும். அது மட்டுமில்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்கள் ஒன்றோடொன்று இணையும் போது சில சக்தி வாய்ந்த ராஜயோகங்கள் உருவாகின்றன. இவை சில ராசிக்காரர்களுக்கு செல்வம், அதிகாரம் மற்றும் முன்னேற்றத்தை வழங்கும். நவம்பர் 26 அன்று செவ்வாய் மற்றும் சுக்கிரன் விருச்சிக ராசியில் இணைந்து சக்தி வாய்ந்த தனசக்தி ராஜயோகத்தை உருவாக்குகின்றன. இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் பிரதிபலிக்கும். அதில் முதல் ராசியாக ரிஷப ராசியும் ஒன்று. ரிஷப ராசிக்காரர்கள் 7வது வீட்டில் சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் இணைப்பால் தொழில் வாழ்க்கையில் பெரும் வெற்றியை அடைவார்கள்.
வணிகர்கள் பல ஒப்பந்தங்களில் லாபத்தை ஈட்ட முடியும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகி எதிர்பாராத நன்மைகளை அனுபவிக்கலாம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கை துணையுடன் பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஏனென்றால் நவராத்திரி வந்துவிட்டாலே இந்தியாவில் அடுத்த 4 மாதங்கள் பண்டிகை காலம்தான் என்பது இனம் புரியாத மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தும். அப்படியான நவராத்திரி இந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் 2ஆம் தேதி கொண்டாடப்படும் தசரா பண்டிகை சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் பார்வதி தேவியின் ஆசிகளையும் கொண்டு வரப்போகிறது. 5க்கும் மேற்பட்ட கிரகங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த ராசிக்காரர்களின் கட்டம் மாறப்போகிறது. அந்த வகையில் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் தொடும் அனைத்தும் தங்கமாக மாறும். குறிப்பாக எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. வேறு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றால் சொல்ல வேண்டுமென்றால், இந்த ராசிக்கு சனி, ராகு, குரு, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் சாதகமாக இருப்பது மிகவும் நன்மைகளை தரும். இந்த ராசிக்காரர்களால் தொட்ட அனைத்தும் தங்கமாக மாறும். லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைவார். பொதுவாக கையில் எடுக்கும் எந்த முயற்சியும் வெற்றி பெறும். வேலையில் பதவி உயர்வு, சிறந்த வேலைக்கு மாறுதல், வெளிநாட்டில் வேலை கிடைப்பது போன்றவை நடக்கும். தொழிலில் உத்வேகம் அதிகரிக்கும். உயர் பதவியில் உள்ள நபருடன் திருமணம் உறுதியாகும். அதிக வெற்றிகளுக்கும் சாதனைகளுக்கும் சொந்தக்காரர் ஆவார்கள். எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் அது கைகூடி வரும். வேலை முயற்சிகளில் மட்டுமல்ல, திருமண முயற்சிகளிலும் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு வருமானத்தை அனுபவிக்க வாய்ப்புகள் ஏற்படும். சம்பளம், வேலையில் சலுகைகள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் வருமானம் கணிசமாக அதிகரிக்கும். பங்குகள், முதலீடுகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் லாபகரமாகவே இருக்கும். குறிப்பாக நவ கிரகங்கள் தான் தனி மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து காலகட்டங்களும் நவக்கிரகங்களின் செயல்பாடுகள் அடிப்படையில் அமைகிறது. இப்படியான நிலையில் முக்கிய சுப கிரகங்களின் சாதகமாக சஞ்சரித்தால் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகள் ஆகஸ்ட் 28 வரை ராசியாக இருக்கப் போகின்ற கணிக்கப்பட்டது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். மனதில் தோன்றும் ஆசைகள் நிறைவேறுதல், பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வு, மன அழுத்தம் குறைதல், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் போன்றவை வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படும் என சொல்லப்படுகிறது. அதிலும் முக்கியமாக இந்த ராசிக்காரர்களுக்கு புதன், குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய், ராகு ஆகிய கிரகங்கள் சாதகமாக இருக்கிறது. இதனால் அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சி மற்றும் திருப்தியால் நிறைந்திருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் வாழ்க்கையில் இதுவரை இல்லாத அளவுக்கு லட்சுமி தேவியின் அருள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பங்குகள் மற்றும் முதலீடுகள் உட்பட பல வழிகளில் ராசிக்காரர்களின் வருமானம் அதிகரிக்கும். தொழில், வேலை மற்றும் வணிகம் போன்றவற்றை நல்ல முன்னேற்றங்களுடன் சீராக இயங்கும். சில நம்பிக்கைகள் மற்றும் கனவுகள் நனவாகும். ஏனென்றால் குரு, சுக்கிரன், செவ்வாய், கேது, சூரியன் ஆகியோர் மிகவும் சாதகமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கிறார்கள். இதனால் 8வது சனி தோஷம் இந்த ராசிக்கு பொருந்தாது. வருமானம் நன்றாக இருக்கும்.
திட்டமிட்ட பணிகள் திட்டமிட்ட காலத்தில் முடிக்கப்படும். நீங்கள் தொடும் அனைத்து தங்கமாக மாறும். வேலையில் பெரிய சம்பளம் மற்றும் சலுகைகளுடன் பதவி உயர்வுகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வணிகம் புதிய உயரங்களை எட்டும். வெளிநாட்டு பயணங்கள் இருக்கும். வேலையில்லாதவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்கும். அதிலும் முக்கியமாக மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் பண்பு கொண்ட ரிஷப ராசியினர் மற்ற அனைத்து ராசியினரிடமும் இணக்கமான உறவு கொண்டிருப்பது இல்லை. ஒரு சில ராசியினரிடம் மோசமான நட்புறவை கொண்டிருக்கிறார்கள். கனிவான குணத்திற்கு பெயர் பெற்ற ரிஷபராசியினர் பெரும்பாலும் மற்றவர்களின் மனம் நோகும் வகையில் நடந்து கொள்வது இல்லை. தன் எதிரே உள்ள நபரின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளித்து பாசமாக நடந்து கொள்வார்கள். பூமி போன்று சாந்தமான குணம் கொண்ட இந்த ரிஷப ராசிக்காரர்களை ஒரு சிலருக்கு பிடிப்பதும் இல்லை. மேலும் ஜோதிடர்கள் இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியை மிகவும் முக்கியமானதாக கருதுகின்றனர். ஏனென்றால் இது வெவ்வேறு ராசிக்காரர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பெயர்ச்சி குறிப்பாக 4 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகவும் நல்ல பலன்களை கொடுத்துள்ளது. ஜோதிட கணக்கீடுகளின்படி சுக்கிரனின் இந்த வருகை, அதில் ரிஷபராசியும் ஒன்று, அவர்களின் காதல், பணம் மற்றும் தொழில் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்புகளும் உள்ளது. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.